அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்திலே ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி சூரியன் தந்தைக்காரகன், சந்திரன் தாய் தாய்க்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், புதன் தாய்மாமா காரகன், குரு பகவான் புத்திரக்காரகன், சுக்கிரன் களத்திரக்காரகன், சனி பகவான் ஆயுட்காரகன், ராகு மோட்சக்காரகன், கேது ஞானகாரகன் என்ற வகையிலே குரு பகவான் அவர் தனகாரகனாவார், குடும்பக்காரகனாவார், கர்மகாரகனாவார், மேலும் புத்திரக்காரகனாவார். தனகாரகன், குடும்பக்காரகன், கர்மகாரகன், புத்திரகாரகன். அதாவது யார் ஒருவருக்கும் தனத்தை, பணத்தை, பண வரவை கொடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர் அவர்தான். கர்மம், தொழில், ஜீவனம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். குடும்ப நலத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். புத்திரத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான். ஆகவே தனக்காரகன், கர்மக்காரகன், குடும்பக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் இந்த குரு பகவான் ஆவார். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஒரு ஜாதகத்திலே சுயசாரம் பெற்றிருந்தாலோ அல்லது ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ அல்லது உச்ச பலம் பெற்றிருந்தாலோ அந்த அல்லது இந்த குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே யாரொருவர் பிறந்திருந்தாலும் இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் தனத்தை அள்ளி கொடுப்பான், பணவரவை கொடுப்பான், கர்மகாரகனாகி தொழிலை, உத்தியோகத்தை, தொழிலை, வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பான், குடும்ப நலத்தை பாதுகாப்பான் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பான் என்பதாகும். ஆகவே எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, யார் ஒருவரும் எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, எந்த ஒரு ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய தனுசு ராசியிலே இருக்க பிறந்திருந்தால், யார் ஒருவரும் எந்த லக்னத்திலும் எந்த ராசியிலும் சந்திரன் இருக்க பிறந்திருந்தாலும் அவர் ஜாதகத்திலே குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய தனுசு ராசியிலே இருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், நல்ல உத்தியோகத்தை, தொழிலை அமைத்துக் கொடுப்பார், குடும்ப நலத்தை பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். மக தனுசு ராசி அவருடைய சொந்த வீடு என்பதனாலே அந்த சொந்த வீட்டிலே குரு பகவான் இருக்க பிறந்தவர் எந்த லக்னத்திலும் எந்த ராசியிலும் பிறந்திருந்தாலும் இந்த பலாபலன்களை கொடுப்பார் என்பதாகும். அதுபோலவே இந்த குரு பகவானுடைய இன்னொரு சொந்த வீடு மீன ராசியாகும். யாரொருவரும் எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும், எந்த ஒரு ராசியிலே சந்திரன் இருக்க பிறந்திருந்தாலும் அவருடைய ஜாதகத்திலே குரு பகவான் மீன ராசி, குரு பகவானுக்கு சொந்த வீடாகிய மீன ராசியிலே இருக்க பிறந்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்திலே மீன ராசியிலே குரு பகவான் இருக்க நீங்கள் பிறந்திருந்தால் உங்கள் லக்னம் எதுவாகவும் இருக்கலாம், உங்கள் ராசி எதுவாகவும் இருக்கலாம். மீன ராசியிலே குரு இருக்க நீங்கள் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், கர்மத்தை கர்மங்களை அள்ளி கொடுப்பார், செயல்பாடுகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார், ஜீவனத்தை சிறப்பாக வைத்துக் கொடுப்பார், தொழில் வியாபாரம் சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார், குடும்ப நலத்தை பாதுகாத்துக் கொடுப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தையும் புத்திரர்களுக்கு சிறப்பையும் அள்ளி கொடுப்பார். மேலும் இந்த குரு பகவானுடைய குரு பகவான் கடக ராசியிலே உச்ச பலம் பெறுகின்றார். குரு பகவான் கடக ராசியிலே உச்ச பலம் பெறுகின்றார். ராமபிரானுக்கு குரு பகவான் கடகராசியிலே உச்ச பலம் பெற்றிருக்கின்றார். ஆகவே கடகராசியிலே குரு இருக்க பிறந்தவர்கள் அவர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, சந்திரன் எந்த ராசியில் இருக்க பிறந்திருந்தாலும் சரி, அவர் ஜாதகத்திலே குரு பகவான் கடக வீட்டிலே இருந்தால், கடகராசியிலே குரு இருக்க பிறந்திருந்தால், கடகராசியிலே குரு பகவான் உச்ச பலம் பெற்று ஒருவர் பிறந்திருந்தால், அவர் எந்த லக்னத்திலும் எந்த ராசியிலும் பிறந்திருந்தாலும் குரு பகவான் கடக ராசியிலே உச்ச பலம் பெற்றிருக்க பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், கர்மத்தை செய்து கொடுப்பார், தொழில் சிறப்பான தொழிலை, சிறப்பான வியாபாரத்தை, சிறப்பான உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார், குடும்ப நலத்தை பேணி காப்பார், குடும்ப நலத்தை பேணி காப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தையும் கொடுப்பார். இந்த குரு பகவான் கடகராசியிலே உச்சம் பெற்று பிறந்திருந்தவருக்கு, பிறந்த ஜாதகருக்கு. மேலும் இந்த குரு பகவானுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் இந்த குரு பகவானுக்கு சொந்த நட்சத்திரங்களாகும். ஒருவர் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது சந்திரன் எந்த ராசியில் இருக்க பிறந்திருந்தாலும் சரி, அவர் ஜாதகத்திலே குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய புனர்பூச நட்சத்திரத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு குரு பகவான் மிதுன ராசியிலே ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் மிதுன ராசியிலும் நான்காம் பாதம் கடக ராசியில் உள்ள அந்த புனர்பூச நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார். சிறந்த தொழிலை, சிறந்த வியாபாரத்தை, சிறந்த உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார். குடும்ப நலத்தை பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் அந்த ஜாதகருக்கு. மேலும் எவரொருவருக்கும் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியில் சந்திரன் இருக்க பிறந்திருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரத்திலே, அதாவது துலாம் ராசியிலே ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதமும் விருச்சிக ராசியிலே நான்காம் பாதமுமாக இருக்கக்கூடிய அந்த விசாக நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால், விசாக நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார். சிறந்த தொழிலை, சிறந்த வியாபாரத்தை, சிறந்த உத்தியோகத்தை கொடுப்பார். குடும்ப நலத்தை பாதுகாப்பார். புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். மேலும் பூரட்டா நட்சத்திரம் கும்பராசியிலே ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதம் மீன ராசியிலுமாக இருக்கக்கூடிய அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்க, தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரத்திலே குரு பகவான் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார். சிறந்த தொழிலை அமைத்துக் கொடுப்பார். சிறந்த வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பார். சிறந்த உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார். குடும்ப நலத்தை பாதுகாப்பார். புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். மேலும் ஒருவர் புனர்பூச நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்க பிறந்தவர், மிதுன ராசியிலே புனர்பூசம் நட்சத்திரத்திலே ஒருவர் பிறந்திருந்தால், அல்லது கடக ராசியிலே புனர்பூசம் நான்காம் பாதம் புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்திருந்தால், மிதுன ராசியாக இருந்தால் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று, கடகராசியா ராசியாக இருந்தால் புனர்பூசம் நான்காம் பாதம். புனர்பூசம் நட்சத்திரத்திலே மிதுன ராசியிலோ அல்லது கடகராசியிலோ இருக்க பிறந்திருந்தால், சந்திரன் இருக்க பிறந்திருந்தால், இந்த குரு பகவானுடைய சொந்த நட்சத்திரமாகிய அந்த புனர்பூச நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார். சிறந்த தொழிலை அமைத்துக் கொடுப்பார். சிறந்த வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பார். சிறந்த உத்தியோகத்தை கொடுப்பார். குடும்ப நலம் பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார்.
மேலும் ஒருவர் ஜாதகத்திலே அவர் பிறந்த நட்சத்திரம், அதாவது அவர் பிறந்த போது சந்திரன் விசாகம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் என்ற துலாம் ராசியிலோ அல்லது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம் என்ற விருச்சிக ராசியிலோ, விசாகம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் என்ற இந்த மூன்று பாதங்களிலே இருந்து துலாம் ராசியில் பிறந்தவருக்கும், விசாகம் நான்காம் பாதம் என்ற விருச்சிக ராசியிலே பிறந்தவருக்கும், ஆக விசாக நட்சத்திரத்திலே குரு பகவானுக்கு சொந்த நட்சத்திரமாகிய அந்த விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், சிறந்த தொழிலை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார், குடும்ப நலம் பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். மேலும் ஒருவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால், அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்க பிறந்திருந்தால், கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் சந்திரன் இருக்க ஒருவர் பிறந்திருந்தால் அவர் கும்பராசியை சார்ந்தவர் என்று பொருள். அவ்வாறு கும்பராசியிலே பிறந்தவர் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதங்களில் பிறந்திருந்தால், அல்லது அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதமாகிய நான்காம் பாதம் மீன ராசியில் இருக்க மீன ராசியில் பிறந்திருந்தால், கும்பராசியிலே பூரட்டாதி ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால், மீன ராசியிலே பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், சிறந்த தொழிலை அமை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார், குடும்ப நலம் பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஆகவே இவையெல்லாம் குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளாகும். குரு பகவான் தனுசு ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ ஆட்சி பெற்றிருக்க, அல்லது துலாம் அல்லது கடக ராசியிலே உச்சம் பெற்றிருக்க, அல்லது அவருடைய சொந்த நட்சத்திரங்களாகிய புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் குரு பகவான் இருக்க பிறந்திருந்தால், அல்லது சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்திலோ அல்லது விசாக நட்சத்திரத்திலோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்திலோ இருக்க பிறந்தவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பண வரவை அள்ளி கொடுப்பார், சிறந்த தொழிலை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த வியாபாரத்தை அமைத்துக் கொடுப்பார், சிறந்த உத்தியோகத்தை அமைத்துக் கொடுப்பார், குடும்பம் நலம் பாதுகாப்பார் மற்றும் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.